Let me சிங்க குட்டி ஸ்டோரின்னு thalapathyvijayயோட வாய்ஸ்ல மாஸ்டர் திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த பாட்டு. ஸோ thalapathyvijayயோட அந்த ஜேடி கேரக்டர் பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி அப்படியே ப்ரீஸியாக பார்த்துக்கலாம் அப்படின்ற மூட்லேயே தான் இருக்கும். ஸோ அந்த கேரக்டர் ஒரு பிலா ஃபிலாசபிக்கலாக ஒரு சாங் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அந்த குட்டி ஸ்டோரி சாங் இருக்கும். இந்த பாட்டை அருண் ராஜா காமராஜ் அவர் தான் எழுதியிருப்பாரு. இவர் உங்களுக்கு ப்ராபப்ளி தெரிஞ்சிருக்கும், கனா படத்தோட டேரக்டர். இன்னும் உங்களுக்கு நடிகராக தெரியணும் அப்படின்னா மான் கராத்தே படத்தில் சிவகார்த்திகேயனோட ஃப்ரெண்டாக கூட வருவார். ஸோ இந்த பாட்டை எழுதுறதுக்கு பின்னாடி அருண் ராஜா காமராஜ் ஒரு கதை ஒன்று சொல்றாரு. என்ன அப்படின்னா, இந்த பாட்டை எழுதுறதுக்கு முன்னாடி அவருடைய லைஃப்ல ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துச்சாமா. அந்த ஆக்சிடென்ட்ல ரொம்ப ஜஸ்ட் மிஸ்ல இவர் உயிர் பிழைச்சிருக்காரு. அப்பதான் அந்த வாழ்க்கையோட அந்த ஒரு அடி, அந்த அது சொல்லுவாங்களே பேஸ்மெண்ட், அதுதான் ஒரு மாதிரி அவருக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. லைஃப் ஒன்றுமே இல்லை, நம்ம இப்போவே வாழ்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்கான வரிகளை தான் இந்த பாட்டு எழுத சான்ஸ் கிடைச்சப்போ உள்ள வச்சிருப்பாரு. லைஃப் is very short நண்பா, ஆல்வேஸ் பி ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு thalapathyvijayயோட வாய்ஸ்ல கேட்கும்போது இன்னும் அப்படியே போயிட்டு மனசுல பக்காவாக ரிஜிஸ்டர் ஆகிற மாதிரியான செம்ம பாசிட்டிவான ஒரு மாதிரி சில்லான ஒரு சாங். பேட்டை திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த உல்லாலா உல்லாலா அப்படின்ற அந்த பாட்டு பாட்டு கேட்டாலே ஒரு மாதிரி செம வைபா அப்படியே கேட்கும் போதே வந்து கை காலம் ஆட்டோமேட்டிக் டான்ஸ் ஆட வைக்கக்கூடிய ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலாம். பைலா ஜானர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பைலா ஜானர் அப்படின்னா இந்த ட்ரம்ஸ் கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கா பேண்ட் செட்டப்போட அந்த பாட்டை ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ கார்த்திக் சுப்ராஜ் இந்த பேட்டை திரைப்படம் நமக்கு தெரியும், ஒரு தரமான ஃபேன் பாய் சம்பவம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்து பார்த்து செதுக்கியிருப்பாரு. ஸோ அனிருத் கிட்ட போயிட்டு இந்த சாங்கோட சுச்சுவேஷன் சொல்லும் போதே அந்த தில்லுமுள்ளு அப்படின்ற திரைப்படத்தில் ஃபுட்பால் பார்க்குற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஒரு சீன் ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி செம மூட்ல ஜாலியாக வந்து தம் அடிச்சுட்டே டான்ஸ் ஆடுவார். ஸோ அந்த எனக்கு அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த மாதிரி டான்ஸ் ஆட வைக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு கேட்கவும் அனிருத் வந்து ஓகே இதுக்கு பைலா மோட்ல ஒரு சாங் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது தான் இந்த உல்லாலா பாட்டு. ஸோ விவேக் ரொம்ப சூப்பராக லிரிக்ஸ் கொடுத்திருப்பாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய படங்கள்ல பாடல்கள்ல சொல்லாத மெசேஜ் இல்லை, பேசாத பிலாசபி இல்லை. பட் இப்போ அவருமே கூட இந்த ஜென்சி ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி போகிற போக்கில் மெசேஜ் சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாடல்களை அதுக்கேற்ற மாதிரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக இந்த பாட்டில் விவேக் வந்து கையில் கிடைச்சது தொலைஞ்சா இன்னும் ரொம்ப பிடிச்சது கிடைக்கும், ஆசை அடக்கிட தெரிஞ்சா இங்கே எல்லாம் காலடியில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய உலக தத்துவத்தை இவ்வளோ சிம்பிளாக பாட்டில் சொல்லிட்டீங்களேப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. உனக்குள்ளே மிருகம் பில்லா டூ திரைப்படத்தில் வரக்கூடிய ஒரு பாட்டு. இந்த பாட்டுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பில்லா பாகம் ஒன்று ரிலீஸ் ஆகி பயங்கரமாக ஹிட் ஆனதுக்கு அப்புறமா அதோட ப்ரீக்குவலாக, அதாவது டேவிட் பில்லா எப்படி வந்தான் இப்படி உருவானா அப்படின்னு சொல்லக்கூடிய கதை தான் இந்த பில்லா டூ. ஸோ படத்தை எடுத்து முடிச்சுட்டு பார்க்கும்போது அந்த கேரக்டர் எப்படி இருக்கும், டேவிட் பில்லா கேரக்டர் தனக்கு எது சரின்னு படுதோ தான் சர்வைவ் ஆகணும் அப்படின்னா தனக்கு தோன்றதை அப்படியே பண்ணிட்டு போயிட்டே இருக்க ஒரு கேரக்டர். ஸோ மொத்தமாக பார்க்கும்போது கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடோட இருக்க மாதிரி தெரியுதோ. ஸோ இந்த படத்தோட அந்த கேரக்டரோட அந்த வழியை வாழ்க்கையை சொல்ற மாதிரி ஒரு பாட்டு வந்து மாண்டேஜா அப்படி செட் பண்ணா மக்களுக்கு கன்வே ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த உனக்குள்ளே மிருகம் பாட்டு பண்ணியிருக்காங்க. யுவன் shankar ராஜா டியூன் போட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா நாமுத்துக்குமார் கிட்ட கொடுத்துருக்காங்க. நாமுத்துக்குமார் அவங்களோட வாழ்க்கையை வழியை சொல்ற மாதிரி வரிகள் எழுதுறாரு. எப்படி எழுதுறாரு அப்படின்னா, நரகமதில் நீயும் வாழ்ந்தால் மிருகமென மாற வேண்டும், வழி கொடுத்து பயமுறுத்து வெட்ட வெட்ட தலை நிமிர்த்து. அதாவது நீ ஒரு இடத்துல இருக்க, அது ஒரு டார்க் வேர்ல்டு, அங்க இருக்கிறவங்க எல்லாமே மிருகம் தான் அப்படிங்கிறப்போ நீ மிருகமா மாறி தான் ஆகணும் நீ சர்வை பண்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
வழி அதுதான் உயிர் பிழைக்கும், இதுவரையில் இயற்கையின் விதி அதுதான் அப்படின்னு சொல்றதுலேருந்து இந்த வாழ்க்கையோட ஒட்டுமொத்த அந்த சாராம்சத்தை கொண்டு வந்து அந்த வரிகளில் சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த பில்லா டூவோட கேரக்டருக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கைக்குமான பாட்டுன்னு சொல்லலாம். வசூல் ராஜா எம்பிபிஎஸ் திரைப்படத்தில் வரக்கூடிய கலக்க போவது யாரு அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ உலகநாயகன் kamalhassan அவர்கள் ஒரு பாட்டாக இருந்தாலும் அந்த பாட்டில் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் என்ன பண்ண முடியும், கிரியேட்டிவாக எப்படி அதை ப்ரெசென்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மெனக்கெடுவார். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மன்மதன் அம்பு திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த நீலவானம் பாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஃப்ளாஷ்பேக்கை சொல்லக்கூடிய ஒரு காதல் பாட்டு தான். பட் அதையே ரிவர்ஸில் எடுத்து எக்ஸ்பெரிமெண்டெல்லாம் ஒன்று ட்ரை பண்ணி நம்மளை ஆச்சரியப்படுத்திருப்பாரு. இது ஒரு ஹீரோ இன்ட்ரோ சாங் தான் அந்த கலக்கு போவது யாரு. பட் இருந்தாலும் இதில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொரியோகிராஃபி கூட கலந்து சில சர்க்கஸ்லாம் பண்ணிருப்பாரு. ட்ரம்ஸ்க்கு ட்ரம்ஸ் தாவுறது, ரிஸ்கியான சில விஷயங்களை அப்படியே கிரேஸ்ஃபுல்லாக பாட்டோட போக்கிலே பண்றதுன்னு பாட்டை அவர் சைட்லேருந்து அவர் பெஸ்ட்டாக கொடுத்திருப்பாரு. வைரமுத்து அவர்கள் இந்த பாட்டு வழியா ஒரு கலைஞனோட மனநிலையை உலகநாயகன் kamalhassan அவருடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிற மாதிரி சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, உள்ளுக்குள் காயங்கள் உண்டு அதை நான் மறைக்கிறேன், ஊருக்கு ஆனந்தம் கொடுக்க வெளியே சிரிக்கிறேன், துயரத்தை எரித்து உயரத்தை வளர்த்து வாழ்வே நலம் காண்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உலகநாயகன் kamalhassan அவர்களுடைய வாழ்க்கையவே அவர் சொல்ற மாதிரி இருக்கும். முக்கியமா இந்த பாட்டில் வரக்கூடிய இன்னொரு லைன், சமுத்திரம் பெரிதா தேன் துளி பெரிதா தேன் தான் அது நான் தான் அப்படின்னு இருக்கும். கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் உள்ள இருக்கிற மீனிங் ரொம்ப டெப்தானது. என்ன அப்படின்னா, சமுத்திரம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் அதால நம்ம வந்து ஒரு கை கூட அள்ளி குடிக்க முடியாது. பட் தேன் ஒரு துளியா இருந்தாலும் அதோட வேல்யூ ரொம்ப பெருசு, அதுதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டரையும் சரி kamalhassan அவர்களையும் சரி வெளிப்படுத்துற மாதிரி இந்த பாட்டு ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. குட்டி திரைப்படத்தில் வரக்கூடிய லைஃபே ஜாலி தான் அப்படின்ற பாட்டு. ஸோ தெலுங்குல வெளியான ஆர்யா திரைப்படத்தோட அஃபிஷியல் ரீமேக் தான் அந்த குட்டி திரைப்படம். மித்ரன் ஆர் ஜவஹர் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் படத்துல அந்த பாட்டு வைக்கிற ஐடியாவே கிடையாதாமா. ஏன்னா படத்துல தனுஷ் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா வருவார். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து என்னப்பா பிலாசபி பேசுறது, அதனால வேணாம் அப்படின்ற மாதிரி அந்த இன்ட்ரோ சாங்ஸ்லாம் அவாய்ட் பண்ணியிருக்காங்க. பட் டிஎஸ்பியும் தனுஷும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது சும்மா ஜாலியா அப்படியே கேஷுவலாக எடுத்துக்கோங்க லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு take it easy Urvashi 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 பாட்டு இருக்குல்ல, அந்த மோட்ல ஒரு பாட்டு போனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு அப்புறம் மித்ரன் ஆர் ஜவஹர் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவரும் கன்வின்ஸ் ஆயிட்டு சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ விவேகா அந்த பாட்டை எழுதியிருப்பாரு. இந்த பாட்டோட லைன்ஸே கேட்டிங்கன்னா அந்த ஊர்வசி ஊர்வசி மோட்ல தான் இருக்கும். அதாவது நம்ம எதெல்லாம் வந்து கஷ்டமா நினைக்கிறோமோ அதெல்லாம் பாசிட்டிவா எடுத்துக்கிட்டா லைஃப் ரொம்ப ஜாலியா இருக்கும். குழந்தையோட பாஷை புரிஞ்சா ஜாலி தான், கொடை இருந்தும் மழையில நனைஞ்சா ஜாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு கேட்கும் போதே வந்து அட ஆமா இல்ல ஜாலி தான் இல்ல அப்படியே கேஷுவலா இருக்கலாம்ல அப்படின்னு தோண வைக்கிற ஒரு பாட்டு. வல்லவன் திரைப்படத்துல வரக்கூடிய போடு ஆட்டம் போடு அப்படின்ற அந்த பாட்டு. எஸ், பாட்டு கேட்டால் உண்மையாவே ஆட்டம் போட தான் வைக்கும் அந்த மாதிரியான ஒரு பாட்டு. ஸோ சிம்பு அவர்கள் குழந்தை நட்சத்திரமா இருந்து ஹீரோ ஆன அந்த டைம்ல ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு மாஸ் ஹீரோவுக்கான அந்த இன்ட்ரோ சாங் அந்த அவருடைய எல்லா திரைப்படங்களுமே இருந்திருக்கு. வாலி அவர்கள் தான் எதிர்ப்பார் பெரும்பாலும். ஸோ அந்த மன்மதன் திரைப்படத்தில் மட்டும் அந்த பாட்டு மிஸ் ஆயிருக்கும். தத்தை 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டரோட இன்ட்ரோ சாங்காக தான் இருக்கும். மன்மதன் திரைப்படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே வந்து சிம்பு அவர்கள் தான். டைரக்ஷன் மட்டும் வேற ஒருத்தர் பண்ணியிருப்பாரு. அந்த வகையில் சிம்பு அவர்களோட இயக்கத்தில் அஃபிஷியலாக வெளிவந்த முதல் திரைப்படம் அப்படின்னா வல்லவன் திரைப்படம் தான். ஸோ தன்னோட டைரக்ஷனில் ஒரு திரைப்படம் வருது அப்படிங்கிறப்போ அந்த மாஸ் ஹீரோவுக்கான ஒரு இன்ட்ரோ சாங் கூட எனக்கு ஒரு சாங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யுவன் shankar ராஜா கிட்டையும் வாலி கிட்டையும் அவர் கேட்க அவங்க பண்ணி கொடுத்த பாட்டு தான் அந்த போடு ஆட்டம் போடு. ஸோ அந்த குழந்தைகளுக்கு மத்தியில் அந்த மோட்டிவேஷனலான லைன்ஸோட கேட்கறதுக்கு இப்பவும் செம எனர்ஜெட்டிக்கான செம வைபான அட் the same time உள்ள சம் பிலாசபிக்கெல்லாம் வச்சிருக்கிற ஒரு சம பாட்டு. நான் மகாநல்ல திரைப்படத்தில் வரக்கூடிய வா வா நிலவை பிடிச்சி தரவா அப்படின்ற பாட்டு சுசீந்திரன் அவரோட டைரக்ஷன்ல கார்த்தி இந்த படத்தில் நடிச்சிருப்பாரு. ஸோ இந்த படத்தில் அவருக்கான ஒரு இன்ட்ரோ சாங் இருக்கு, அதுவும் கொஞ்சம் பிலாசபிக்கலாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுசீந்திரன் போயிட்டு கார்த்தி அவர்கள் கிட்ட சொன்னப்போ ஐயோ நானே இப்போ தாங்க அடுத்தடுத்து படங்கள் பண்ணிட்டு இருக்கேன், ஏன் அதுக்குள்ளே வந்து மாஸ் ஹீரோவுக்கு சொல்கிற மாதிரி ஒரு ஃபிலாசபியாக சொல்கிற மாதிரியான ஒரு இன்ட்ரோ சாங்லாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை இல்லை அந்த மாதிரி இல்லை, இந்த படத்தோட கேரக்டர் ஜீவா இருக்குல்ல, அந்த கேரக்டர் ஒரு மாதிரி பயங்கர பாசிட்டிவாக இருக்கிற எல்லாரையுமே பாசிட்டிவாக வச்சுக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஸோ அந்த இடத்துல ஒரு சுச்சுவேஷன் வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அப்படியே அந்த இரவு நிலவு இதெல்லாம் வச்சு ஒரு பாட்டு ஒன்று எழுதலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நா முத்துக்குமார் அவர்கள்கிட்ட போய் சொல்லும்போது கேட்கணுமா நா முத்துக்குமார் அவர்களுக்கு, அவர் காதல் பாட்டிலே அவ்வளோ அழகாக தத்துவம் சொல்வார். அதுவும் தத்துவத்துக்காகவே ஒரு பாட்டு எழுதணும் அப்படின்னா ரொம்பவே அழகாக எழுதியிருப்பாரு. அந்த மொட்டை மாடியில் இருப்பாங்க, கரண்ட் போயிடும், அந்த பொண்ணு ஒரு மாதிரி பயந்துரும், அந்த இடமே ஒரு மாதிரி நெகட்டிவாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஜீவா கேரக்டர் தான் அந்த பாட்டை பாடி ஒன்றுமே இல்லை கவலைப்படாதீங்க, வாழ்க்கைனா இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்கும், இரவு நிலவு அப்படின்ற மாதிரிலாம் வச்சு அழகான ஒரு தத்துவ பாட்டு. ஆதவன் திரைப்படத்தில் வரக்கூடிய டமுக்கு டமுக்கு டம் டம்மா அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ சூர்யா அவர்கள் அந்த டைம்ல கஜினி, ஆறு, அயன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ஹிட்ஸ் கொடுத்து பீக்ல இருந்த ஒரு டைம். சூர்யா அவர்களும் commercial director K S Ravikumar அவர்களும் சேர்ந்து ஒரு படம் பண்றதா ரொம்ப வருஷங்களாகவே பேச்சு இருந்துச்சு. பட் ரெண்டு பேருக்கும் டேட் ஒத்து வராதனால ரொம்ப வருஷமா பண்ணாம இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக ரெண்டு பேர் சேர்ந்து பண்ண படம் தான் அந்த ஆதவன் திரைப்படம். ஸோ அந்த படத்துக்கான ஹீரோ இன்ட்ரோ சாங்கை பத்தி நா முத்துக்குமார் அவர்கள்கிட்ட கே எஸ் ரவிக்குமார் சொல்லும் போதே வந்து பெருசா ஒன்றுலாம் சொல்லவே இல்லையாமா, எனக்கு ஒரு மாதிரி பாசிட்டிவாக இருக்கணும், உள்ள இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் மோட்டிவேஷன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி மட்டும் சொன்னாராமா. நா முத்துக்குமார் அவர்கள்கிட்ட டியூன் கொடுத்துட்டாங்க. நா முத்துக்குமார் பத்தி கேட்கணுமா, அவர் சும்மாவே பயங்கரமா எழுதுவாரு, இந்த மாதிரிலாம் ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா பிச்சு உதறிப்பாரு. ஸோ அந்த பாட்டில் வரக்கூடிய லைன்ஸ்லாம் கேட்டிங்க அப்படின்னா, எல்லோருக்கும் ஜெயிக்கிற காலம் வரும், புல் கூடத்தான் பூமியை பிளந்து வரும், நில்லாமலே ஓடிட இலக்கு வரும், உன் பாதையில் ஆயிரம் திருப்பங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கும் வழியில போயிட்டே இரு, நடுவில் எது வந்தாலும் நீ அதை பத்தி கவலையே படாத அப்படின்ற மாதிரி எழுதியிருப்பாரு. வட்டம் போட்டு வாழ்வதற்கு அட வாழ்க்கை என்ன கணிதமா அப்படின்ற மாதிரி வாழ்க்கைக்கு ஒரு எல்லையே கிடையாது, நீ எப்படி நினைக்கிறியோ அப்படி வாழ்ந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் வர சூர்யாவோட கேரக்டரும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பாட்டோட வரிகள் மூலமா மக்களுக்கும் அப்படி பாசிட்டிவிட்டி அள்ளி தெளிச்சிருப்பார் நா முத்துக்குமார்.